வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூருங்கிற ஏரியாவில் நடக்கிற மூணாம்பள்ளி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து சேவல்கள் வரத்து அதிகமாகவே இருக்கும். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பால் குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு, விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பல சந்தைகள்ல போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்பியூர் மாவட்டத்தை வட்டத்தில் இருக்கிற மூணாம்பள்ளிங்கிற சந்தையில வந்து பால் குட்டிகள் என்ன ரேட்டுக்கு போகுது என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு சந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி பால் குட்டிகள் விலை நிலவரம் வந்து மாறுபடும். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். முதல் தடவை நம்ம பதிவு பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த சந்தையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 பட்டிக்கு பக்கமாக இருக்கு. எத்தனை பேர் பேச போறாங்கன்னு தெரியல. ஓகே, அப்படியே எடுத்தோடனே நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி அண்ணனோட குட்டியில தான் பார்க்க போறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இருங்க, மைக்க மாட்டிடுறேன்.
ம்
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு 10 குட்டி கொண்டு வருங்க.
10 குட்டி கொண்டாந்தீங்க.
ஆமாங்க.
ரேட் என்ன ரேட் இருந்து ஸ்டார்டிங்?
1000 ரூபா சொல்லுங்க.
1000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
ஆ ஆ ஆமாங்க.
இந்த குட்டி 1000 ரூபாய் சொல்றீங்களா? மூட்டு குட்டி 900 ரூபாய் கொடுக்கலாம்.
ஆ 900 கொடுத்துடலாங்க. ஆமாங்க.
ஃபைனல் 900 ரூபா தான்.
ஆ ஒரு 10 நாள் ஆச்சு.
இது எத்தனை நாள் இருக்குங்க? 10 நாளான குட்டி 900 ரூபா ரேட்டு. சரி ஓகே, அடுத்து
ம்
அடுத்து இந்த குட்டினா
இது இப்போ 1000 ரூபா தானே.
1000 ரூபா தான்.
900 கொடுத்துடலாம்.
900 ரூபான்னு கொடுத்துடலாம். இது மூட்டு குட்டி தான், 900 ரூபா ஃபைனல்.
ஆ ஆ மூணு குட்டி தான். ஆ
சரி ஓகேண்ணா, அடுத்து கொடி குட்டி ரெண்டு எடுக்கிறாரு.
ரெண்டு 1300 ரூபா.
ரெண்டும் சேர்ந்து 1300,
1300 ரூபா. 200 ரூபா கொடுத்துடலாம்.
1200 கொடுக்கலாம். அப்போ 600 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கா?
ஆ ஆமாங்க.
இங்க அப்படியே குட்டி ரெண்டு குட்டி திரும்புங்க. ஒன்று கொடியாட்டில் சேரும், ஒன்று நாட்டு வெள்ளாடு குட்டியில சேரும்.
ஆமாம், கொடியாடு. ஆ
ரெண்டுமே எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
போட்டு ஒரு 5 நாள் ஆச்சுங்க.
5 நாள் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா, அடுத்து
இந்த பெரிய குட்டிங்க.
இது குட்டி தான்.
ஆ பிறவை 1500.
இது என்ன ரேட் வருதுங்க? 1500, 400 கொடுக்கல.
400 கொடுத்துடலாம்.
இது என்ன தலை கடிக்குமா?
ஆ ஆ தலையை கடை.
தலையை கட்டிக்கும், பிரச்சனை இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
மேய்ச்சல் திறந்தான். 1400 ஃபைனல். இது பிறவு குட்டி தான்.
ஆ பிறவை தான்.
சரி ஓகேண்ணா, அடுத்து
இந்த செம்பிளி குட்டி.
செம்பிளி குட்டி, கண்ணு வெள்ளி கண்ணோடு இருக்கு.
ஆ 1200.
இது என்ன ரேட்னா வருது? 1200, 1100 ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ 1100 கொடுக்கலாம். ஆ கொடுக்கலாம். ஆ
சரி அடுத்து
இந்த இது ஒரு செம்பிளி, சுத்தம் மயில மாதிரி பார்க்கலாம்.
இது செம்பிளிங்களா?
ஆ செம்பிளி தான்.
செம்பிளி நாட்டு வெள்ளாடு மாதிரி இருக்கு கலரு.
ஆ நல்ல பார்த்தா அப்படியே தெரியுங்க.
செம்பிளி தான்.
இது 1300.
1300 ஃபைனல் 200னா கொடுக்கலாம்.
ஆமாம், 200 கொடுத்துடலாம். ஆ
சரி அடுத்து
கொடி குட்டி சொல்கிறதா?
எடுங்க. என்ன ரேட்டு கடைசி டெட் சீப்பில் என்ன ரேட்டில் இருக்கு? 300 ரூபா 400 ரூபாய்க்கு.
பொட்டை குட்டிண்ணா. ஆமாங்கண்ணா, 1300 தான். ஆமாங்க. அப்போ ம் இந்தாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டு குட்டி 1000 ரூபா.
ரெண்டு குட்டி 1000 ரூபா. 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் தான்.
ஆ, 900 கொடுத்துடலாம்.
900 ரூபாய் கொடுத்துடலாமா?
ம் ஆமாம்.
450 ரூபா தான் ஆவரேஜ் ஆகுது.
ஆ ஆ
இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
போட்டு 4 நாள் தாது.
4 நாள் தான். இது எப்படி 4 வருஷமா 3 வருஷமா?
ஆமாம். 4 குட்டி போட்டது.
4 குட்டி போட்டதில் 2 குட்டி கொண்டாந்துட்டாங்க.
ம் ஆ ஆமாம். ஆ
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ சந்தையில் தான் பார்க்க முடியுங்க.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
மூணாம்பள்ளி, குண்டத்தூர், புளியம்பட்டி, புதுச்சந்தை, அன்னூர்.
சந்தை அன்னூர் இந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க.
ம் ஆமாம்.
அங்க வந்து நேர்ல பார்த்தே வாங்கிக்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஆனா கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சிரமம், அவங்களுக்கு சிரமம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, நான் ரொம்ப நன்றி.
ஆ
அண்ணன் வந்து எப்பவுமே ஃபோன் நம்பர் தரமாட்டாரு. எதா இருந்தாலும் நேரடியா வந்து பார்த்து நேரடியாவே வாங்கிக்கிங்கன்னு சொல்லிடுவாரு. ஓகே, அப்படியே நம்ம அடுத்து இந்த இன்னொரு பட்டி இருக்கு, அதை பார்ப்போம். எல்லாமே ஓரளவுக்கு பெரிய சைஸில் இருக்கு. மேய்ச்சல் தரத்துல விலை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அப்படியே மைக்கு
391. Manoharan ஓகேண்ணா.
ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறாரு. உங்களுக்கு காமிக்கல.
ஒரு நிமிஷம் இருங்க, அமௌண்ட் போட்டு போட்டு
யூடியூப்லாம் பார்ப்போம்.
அப்படியா? சரி சரி, ரொம்ப நன்றி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். லைன்ல வந்தாங்கன்னா அப்படியே கேட்கலாம். கொஞ்சம் ஃபோன் நம்பர் கொடுக்க பிஸியாக இருக்கிறாரு. அண்ணனோட பற்றி தான் இருக்குது. அது போக இன்னும் 2-3 பட்டிகள் இருக்கு, அப்படியே கேட்டுருவோம்.
கொஞ்சம் இருங்க.
என்ன ரேட்டுன்னு இது எந்த ஊர் சந்தை? இது வந்து மூணாம்பள்ளிங்கிற ஏரியாவில் நடக்கிற சந்தை, ஈரோடு மாவட்டம். அதாவது நம்பியூர் டு ஈரோடு செல்லும் கோபி செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு.
என்ன
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் லைவ்.
ஆகலைங்க.
ஓகே, போலாமா?
அண்ணா போகலாண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா எனக்கு விற்பனை வந்து ஒரு 13 குட்டி கொண்டு வந்தேங்க.
சரிங்க.
ஒரு 3 குட்டி விற்று இருக்குதுங்க. இன்னும் 10 குட்டி இருக்குதுங்க.
சரி சரிங்க.
சரி,
சரி ஓகே, நான் அப்படியே ரேட் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாண்ணா.
தயவு செஞ்சு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண வேண்டாம் நண்பர்களே.
இந்தாங்கண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா 2.5 சொல்லுதுங்கண்ணா.
2500.
2.500 சொல்லுங்க. கொடியாட்டுறாங்க, மூட்டு குட்டிங்க. மூட்டு குட்டிங்க, கொடியாட்டுறாக்குங்க.
கொடியாற்ற சேரும்.
ஆமாங்க, மூட்டு 2.500 வருதுங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது? 2500.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒரு 2.300 வந்தால் கொடுத்துடலாண்ணா.
2300 வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுத்துடலாங்க.
சரி ஓகே, நான் அடுத்து நண்பர் வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாரு.
ஓகே. பாருண்ணா, சேலம் கருப்புங்க.
தயவு செஞ்சு அதை டெலிட் பண்ணிருங்க. இல்லைன்னா வந்து ரிப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இது என்ன ரேட்னா வருது?
பாருண்ணா. அண்ணா இது 3 ரூபா சொல்கிறேங்க. 2.5க்கு கொடுத்துட்டுங்க. பாரு, கஸ்டமர் அவருக்கு தான் கொடுத்துருக்குறேங்க. 2 ரூபாய்க்கு 2.5க்கு முடிஞ்சுங்க.
2.5க்கு முடிச்சாச்சு.
இது இந்த குட்டிங்க.
என்ன ரேட் சொன்னீங்க? 3 ரூபா சொல்லி 3 ரூபா சொல்லி 2.5.
இது 3 ரூபா சொன்னேங்க. 3 ரூபா சொல்லி. ஆமாங்க.
சரி ஓகே, நான் அடுத்து
ஓகேண்ணா, ஓகேண்ணா. பாருண்ணா, இது கொடியாட்டுறாங்க.
கொடியாடு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இது 3 ரூபா வருதுங்கண்ணா. குட்டி 3 ரூபா வருது.
3 ரூபா வருது. என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா ஒரு 200 ரூபா 300 ரூபா கம்மியாக வந்தால் கொடுத்துர்லாங்க.
200 300 கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது எத்தனை நாள் ஆன குட்டினா?
கொடுத்துடலாம். இதெல்லாம் ஒரு மாதம் ஆச்சுங்கண்ணா.
ஒரு மாசம். தலை கடிக்கும்.
ஒரு மாதம். தலை கடிக்கும், தலை கடிக்கும்.
சரி ஓகே, நான் அடுத்து
ஓகே.
இது பாருங்க, சேலம் கருப்பு கெடாய் குட்டிங்க.
சேலங்கருப்பு கிடாய் குட்டி.
கெடாய் குட்டிங்கம்மா.
இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் இது 2800 ரூவா சொல்கிறேங்க. ஒரு 2500 ரூவா வந்தால் கொடுத்துடலாங்க. ஒரு 200-300 வரை கேட்டு நிற்கிதுங்க. இன்னொரு பாட்டி மோதி இருக்குங்க.
200-300 மட்டும் பார்த்து மோதிட்டு இருக்கு. சரி, 300 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துடலாம்.
ஒரு 200 ரூவா சேர்ந்து வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கிறேங்க. ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஓகேண்ணா. இது பாருங்க, கொடியாட்டு ரகம் தாங்க. இது செவலை கொடிங்க. இது மூட்டு குட்டி தாங்க. 2 ரூபா விலை சொல்கிறேங்க. ஒரு 1800 ரூவா 1700 ரூவா வந்தால் கொடுத்துடலாங்க.
1700 வந்தால் ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனலாக முடிச்சிடலாங்க.
சரி, ஓகேண்ணா. அடுத்து
ஓகே ஓகே. பாருண்ணா, இது நம்ம நாட்டு ரகம் குட்டிங்க.
நாட்டாட்டு குட்டி
இது மூட்டு குட்டிங்க. 2700 ரூவா சொல்கிறாங்க. 2500 ரூவா வந்தால் கொடுத்துடலாங்க.
2500 வந்தால் கொடுக்கலாம் ஃபைனல்.
கொடுத்துடலாங்க. ஆமாம், குட்டி நல்லா சுறுசுறுப்பான குட்டிங்க.
மூட்டு குட்டி.
மூட்டு குட்டிங்க.
இது எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இதெல்லாம் ஒரு 20 நாளுங்க.
20 நாள் ஆன குட்டி.
20 நாள் ஆன குட்டிங்க.
சரி, ஓகேண்ணா. அடுத்து
ஓகே ஓகே. பாருண்ணா, இது நம்ம நாட்டுக்குட்டி தாங்க.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
பிறவையா பிறவையாண்ணா?
பிறவைங்க, பிறவைங்க, பிறவை குட்டிங்க.
பிறவை குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா, இது 2500 ரூவா சொல்கிறாங்க. 2 ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
2 ரூபா ஃபைனல் பண்ணால் கொடுக்கலாம்.
ஆமாண்ணா, இன்னும் யாரும் கேட்கலிங்க.
சரி, ஓகே.
யாருன்னா கொடுத்துடலாங்க. அவ்வளோதாண்ணே. நீ பாருங்க, இது நம்ம நாட்டுக்குட்டி தாங்க.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி
நாட்டு வெள்ளாட்டு குட்டிங்க. மூட்டு குட்டி தாங்க. 2.5 விலை சொல்லுங்க. 2 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்கண்ணா.
2 ரூபா ஃபைனல் பண்ணால் கொடுக்கலாம்.
ஃபைனல் பண்ணால் கொடுத்துடலாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஓகேண்ணா. ஓகே. ஆ ஓகேண்ணா, பார்த்துக்கண்ணா, செக் பண்ணிக்கிறேன்.
அடுத்துங்க அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா, அவ்வளோதான். பாரு, இதில் ஒரு 3 இதெல்லாம் மேய்ச்சல் தரேங்க.
இதெல்லாம் மேய்ச்சல் தரங்களா?
2 கிடாய் குட்டி ஒரு பொட்டை குட்டி இருக்குங்க.
என்ன ரேட்ல வருது?
எல்லாம் 3200 ரூவா சொல்கிறேங்க. 3 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க இந்த குட்டி.
3 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே, இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் நேர்லேயும் வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணலாங்க.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
கான்டாக்ட் பண்ணிடலாம். 9600820391.
391.
ஆமாங்க.
உங்கள் பேருங்க?
மனோகரன்.
மனோகரன்.
மனோகரன். ஆமாங்க அண்ணா, நாங்கள் இங்கே துடியலூர்லேருந்து வரோங்கண்ணா.
எங்கேருந்து வர்றீங்க? துடியலூர்லேருந்து வர்றீங்க. சரி, ஓகே. தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிங்க. வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்களா?
அண்ணா, நாங்கள் அன்னூர் சந்தை வரோங்க. இங்கே புளியம்பட்டி வரோங்க. குன்னத்தூர் வரோங்க. துடியலூர் சந்தையும் போகிறோங்க திங்கக்கிழமைக்கு.
துடியலூர் சந்தையும் போவீங்க.
துடியலூர் போவோங்க. ஆமாங்க.
சரி, ஓகேங்க. ரொம்ப நன்றி.
ஓகே.
ஜான்சன்கிறவர் வந்து நல்ல கமெண்ட் அனுப்பிச்சிருக்கிறாரு. தயவு செஞ்சு அதை ரிமூவ் பண்ணிருங்க, இல்லைன்னா ரிப்போர்ட் அடிப்பேன். அப்படி இல்லைன்னா அதே வார்த்தையை நான் பேட் வேர்டை திருப்பி யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்படி என்ன காண்டுன்னு தெரியல நம்ம மேலே. சேனலில் வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. ரிப்போர்ட் கேரண்டியாக லைவை கட் பண்ணோன்னே அடிக்கலான்ட்டு தான் இருக்கிறேன். அப்படியே அடுத்த பட்டிக்கு வந்துடுவோம். ஆனால் அப்படியே அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு 13 குட்டி கொண்டு வந்தேங்க.
13 குட்டிகள்.
ஆமாம்.
சரி வாங்க.
700.
அண்ணா, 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 அதுக்கெல்லாம் அண்ணா பத்தாது. அண்ணா, பத்தாது. 2 ரூபாய் கேட்டு கொடுக்க மாட்டேன்னு வச்சிருக்கிறேன் அண்ணா. எத்தனை அண்ணா? அதுக்கெல்லாம் பத்தாது அண்ணா. 2 ரூபாய் கேட்டு கொடுக்க மாட்டேன்னு வச்சிருக்கேன். நீங்க ஒரு இடம் கட்டாது.
அந்த எடுத்துருந்தோம்.
என்ன வரைக்குமா?
2 ரூபாய் கேட்டு கொடுக்க மாட்டேன்னு வச்சிருக்கேன். நீங்க மறுபடியும் போய் மேலே 200 ரூபா கொடுக்கணும், கீழே ஆகாது.
இன்னைக்கு எத்தனை குட்டினா கொண்டாந்தீங்க? ஸ்டார்டிங் பிரைஸ் எத்தனையில இருந்து இருக்கு?
நான் 500 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா.
500 ரூபாயில இருந்து இருக்கு.
500 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
அப்படியே இருக்கு, பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. ரெண்டு குட்டி 1000 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ரெண்டு குட்டி 1000 ரூபா.
ஆமாம், இந்த ரெண்டு குட்டி 1000 ரூபாய்க்கு.
ரெண்டு குட்டி 1000 ரூபா. எத்தனை நாளான குட்டினா ரெண்டு?
அண்ணா ரெண்டே நாள் தான் ஆச்சு. இன்னைக்கோட சேர்த்து 2 நாள்.
இதோட சேர்த்து 2 நாள். ரெண்டு குட்டி 1000 ரூபா சொல்றாங்க.
ஒரு 100 ரூபா விட்ண்ணா.
வெய்யோர
எவ்வளோ தான் தரீங்க?
என்னம்மா, எவ்வளோ கொடுக்குறீங்கம்மா? எவ்வளோ கொடுக்குறீங்க?
எடா குட்டி 2500ங்களா? 3500 ரூபாய்க்கு முழு நோட்டு பணம் வாங்கிட்டு இருக்கிறது தெரியலீங்களா? 2 ரூபாய்க்கு பத்தாது. 3 ரூபாய்க்கு 100 கம்மியாக கொண்டு வரீங்களா? 3 ரூபா கொடுப்பீங்களா? கொடுவேன். 3 ரூபா கொடுப்பீங்களா? கொண்டு வாங்க.
வீட்டு விட்டா
குட்டி எப்படி குட்டிங்க? அது இளங்குட்டி துணி வேலை புட்டுக்குட்டியா இருக்குது. அது எத்தனை வேலை சொல்லி பார்த்தீங்களா? 2000 ரூபா முழு நோட்டு.
நான் சொல்றது கேளுங்க. நான் சொல்லி போச்சாரு. 2700 கொடுக்கும். 700 வேண்டாம், 700.
அது என்னங்க அதுலயும் 3 ரூபாய்க்கு கொடுக்க சொல்லி 100 கம்மியாக சொல்லிட்டு இப்போ அதுலயும் 100 கம்மியாக சொல்றீங்க.
சொன்ன கட்டில கொண்டு வா. நான் சொல்றது அப்பா வருதா?
அதான் 100 கம்மியாக கொடுங்க, அதான் கொண்டு வாங்க. 2 900 கொடுங்க. கொடு கொடு கொடுங்க கொடு அது போதும்.
எத்தனைக்கு? 700?
700 தான். ஏன் மாத்து பெரிய தூக்கு. ஏன் விட்டதை பிடிக்காதீங்க, கொடுக்க முடியலன்னு சொல்லுங்க, நானாவது எடுத்து தரேன். அந்த இது அவுத்து கொடுங்க, மணி அவுத்து கொடுங்க.
மணி மணி கழுத்துல மணியோட கொடுக்க மாட்டீங்களா?
மணி வேற கடைக்கு போடணும். மணி வேற கொடுக்கணும், வேலைக்கு போடணும்,
அதான் பொட்டை குட்டியா போச்சு, மணி அதுலயே இருந்துட்டு போகுது.
வேலைக்கு போடணும். ஆனா கத்தி கொடுங்க.
2,500. அதான் எத்தனைக்கு முடிச்சீங்க? 2500. பரவாயில்லைங்களா விலை? எப்படியா வாங்கிட்டு அப்படிங்கிறீங்களா?
இரு வர வர. ஓ சூரிய கொடுங்கன்னா ஏனுங்க சாவி எடுத்துட்டு துன்பம் பண்ணிட்டு
வாங்க.
நான் வந்துட்டேன்.
அப்படியே
மணியோட கொடுக்க மாட்டோம்.
அவர் கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்கிட்டு அப்படியே பேசிடலாம். அடுத்து நான் எத்தனை ரூபாயில இருந்து இருக்கு?
நான் 1000 ரூபாய், ரெண்டு குட்டி 1000 ரூபாய் இருக்குங்க.
1000 ரூபா. 1000 ரூபா எடுங்க.
1000 ரூபாய் இருக்குங்க.
5 குட்டி 1000 ரூபாயா?
ரெண்டு குட்டி 1000 ரூபாய்ங்க.
2 குட்டி 1000 ரூபா.
ரெண்டு குட்டி 1000 ரூபா. இந்தாங்க.
அதான் அப்படியே காமிச்சாச்சே.
ஆ காமிச்சிட்டுங்க, பார்த்துட்டுங்களா?
2 குட்டியும் சேர்ந்து 1000 ரூபா.
ரெண்டு குட்டி 1000 ரூபாய்ங்க.
2 குட்டியும் சேர்ந்து 1000 ரூபா.
1000 ரூபா.
இது நேற்று போட்ட குட்டியா?
ஆ நேற்று போட்டு குட்டிங்க.
நேற்று போட்ட ரெண்டுமே மூட்டு குட்டிங்களா?
ஆ ரெண்டு பேரை குட்டிங்க.
ரெண்டு பிறவை குட்டி, ரெண்டு குட்டி 1000 ரூபா. சரி, நான் அடுத்து
இது ரெண்டு பிறகு தாங்க.
ரெண்டு பிறவை குட்டி, சட்டை குட்டி.
ஆமாங்க.
எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு வாரத்துக்குள்ளே இருக்குங்க, அவ்வளோதாங்க.
ஒரு வாரத்துக்குள்ள இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இன்னும் இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது 2500 சொல்லுங்க.
2,500. ஃபைனல்னா 2,300 ஃபைனல் முடிக்கலாம்.
200-300 வந்தால் கொடுக்கலாங்க.
சரி, அடுத்து இது ரெண்டு குட்டி என்ன ரேட் வருதுங்க?
இது 3 ரூபா சொல்லுங்க.
ரெண்டு பிறவை, ரெண்டு பிறவை குட்டி 3 ரூபா ரேட் சொல்றாங்க.
ரெண்டு பிறவை.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
நான் 2.5 2.75 தான் கொடுக்கலாங்க.
இது எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு மாதம் கொடுக்கலாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
தலை கடிக்கிற கண்டிஷன்.
இன்னும் தலை கடிக்குங்க.
சரி ஓகேண்ணா, அடுத்து லைவ் ஓடிட்டு இருக்குப்பா, சீக்கிரம். அடுத்து ரெண்டு ஒரு குட்டி 1500.
1500 சொல்லுங்க. 1500 ஒரு குட்டிங்க. 1500.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
1300 வந்தால் கொடுக்கலாங்க.
1300 கொடுக்கலாம். மூட்டு குட்டி.
ஆமாம், ஒரு குட்டி
சரி ஓகேண்ணா, அடுத்து
செம்பிளி தான் இருக்குங்க.
செம்பிளி. செம்பிளிலே மயிலம்பாடியா நாட்டு செம்பிளியா?
நாட்டு செம்பிளி தாங்க.
நாட்டு செம்பிளியா. இது என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது 1500 சொல்லுங்க.
1500. ஃபைனல்
1300 வந்து கொடுக்கலாங்க.
1300 வந்தா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த தரத்துல ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
99 76 36 37 15.
15. எந்த ஏரியால இருந்து வரீங்க?
குழப்பம் இருக்குங்க.
குளப்பூர். எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளிங்க, திங்கக்கிழமை குணத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, கவுந்தப்பாடி, வெள்ளிக்கிழமை புதுச்சந்தைங்க, சனிக்கிழமை மறுபடியும் முடச்சூருங்க.
கவுந்தப்பாடி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பால் கொடுத்துட்டு இருக்காரு. அண்ணன் பட்டிக்கு அப்படியே போவோம்.
மைக் மாட்டி, மைக் மாட்டி.
அண்ணன் பேர் வந்து ரமேஷ். இவரு வந்து மூணாம்பள்ளி சந்தையில். வீடியோ வேண்டாமா? அண்ணன் பால் கொடுத்துட்டு பிஸியா இருக்குங்காட்டி வீடியோ வேண்டான்ட்டு அப்படி, அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஏன் இந்த பட்டிக்கார ஆளை காணோம், அவர் பேச மாட்டாரு, அவர்கிட்ட தான் போகணும். ஆனா வீடியோ எடுத்துடலாமா? வேண்டாம். ஏன் விற்பனை எல்லாம் மந்தமா போகுதா? ஆ,
எல்லாம் நல்லா தான் வித்துட்டு.
நல்லா தான் வித்துக்கிட்டு இருக்கு. அப்ப வீடியோ போடலாமா வேணாமா?
வீடியோ வேண்டாம், தூங்குற கொடுறது இல்லை.
குட்டி வாங்குறாங்களே இல்லையோ, தூங்குற குடுறது இல்ல. சரி ஓகேண்ணா. அண்ணன் வந்து
ஒரு குட்டி வேணும்னு திண்டுக்கல்ல இருந்து போன் பண்ணுவோம், நைட் தூங்கிட்டு இருப்போம்.
திண்டுக்கலுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியுமா?
அங்கிருந்தா வருது, இங்க உள்ளூர்ல வேற, இங்க.
உள்ளூர்காரங்க யாருமே கூப்பிடுறது இல்லையாமா, அதனால வீடியோ வேண்டான்ட்டாங்க. சரி ஓகே, அப்படியே நம்ம பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. தயவு செஞ்சு இந்த மாதிரி பேடு கமெண்ட் யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். கடைசி மட்டும் பார்த்துட்டு பாருன்னு நினைக்கிற பேடு கமெண்ட் பண்ணாலும். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கே கட்டாக மாட்டேங்குது, இங்கே இருக்க.